கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், முதல்ல நம்ம யாரு, நம்ம எதுக்காக இந்த பூமியில வாழ்றோம், நமக்குள்ள என்ன இருக்கு, நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த காரியத்துல எல்லாம் நம்ம ரொம்ப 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 விழிப்புள்ளவர்களா இருக்கணும். நம்ம ஹிருதய பலகையில அதை எழுதி கொள்ளணும். நாம யாரு அப்படிங்கிறதை நாம என்ன பண்ணணுங்க, புரிந்தவர்களாய் இருக்கணும். இப்ப வேதம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு தெசலோனிக்கேயர் அஞ்சாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இருளுக்கும் இரவுக்கும் சொந்தமானவர்கள் அல்ல. நம்ம யாருங்க? வெளிச்சத்தின் பிள்ளைகள். நம்ம வித்தியாசமானவர்கள். நம்ம இருளுக்கும் இரவுக்கும் சொந்தமானவர்கள் அல்ல. அப்ப எல்லா காரியத்திலையும் நாம இந்த விஷயத்தை மனசுல என்ன பண்ணிருந்தோங்க, வச்சிருக்கணும். கோபம், பகை, சண்டை போடணுங்கிற எண்ணம், இந்த அசுத்தமான எண்ணங்கள் நம்ம ஹிருதயத்துல வரும்போதெல்லாம் இந்த வசனம் நமக்குள்ளாக வேலை செய்யணும். என்ன கற்றுக் கொடுக்கணும்னா, நாம இருளின் பிள்ளைகள் அல்ல, இரவுக்குண்டான பிள்ளைகள் அல்ல, நித்திய வெளிச்சத்தின் பிள்ளைகள், அழியாத வெளிச்சத்தின் பிள்ளைகள். அப்போ நமக்குள்ள என்ன பண்ணக்கூடாதுங்க, வீணான துவேஷங்களும் தீ வீணான குணங்களும் தவறான குணங்களும் அவிசுவாசமான எண்ணங்களும் நமக்குள்ள வரக்கூடாது. நாம யாருங்கிறத நாம சரியாய் புரிந்து கொண்டோமானா நமக்கு தோல்வி இல்லை. நம்ம வாழ்க்கையில நடக்கிறது அத்தனையும் தெய்வ சித்தத்தின்படி நடக்குது, எல்லாமே தெய்வ திட்டத்தின்படி நடக்குது. அப்போ அதெல்லாம் நன்மைக்காகவே தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்ம எதையோ ஒரு விஷயத்துல அவர் பக்குவப்படுத்துகிறார்னு புரிந்து நம்ம விட்டு கொடுக்கிறவர்களா இருந்தோமானா நம்ம வாழ்க்கையில துக்கம், தோல்வி, கவலை, கண்ணீர் எதுவுமே இருக்காது. அப்போ நம்ம பரிசுத்தமான பிள்ளைகளா இருக்கும்போது, இரவுக்கும் இருளுக்கும் சொந்தமில்லாதவர்களா இருக்கும்போது, பகலின் பிள்ளைகளா இருக்கும்போது வெளிச்சமா இருப்போம், அநேகருக்கு ஒளி கொடுக்கிறவர்களாய் மாறுவோம். கர்த்தர் நம்மை அப்படியே நித்தமும் நடத்துவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.